பாஜக அட்டாக்கை கொஞ்சம் அதிகமாக்குவார். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பாஜக எதிர்ப்புகள் நிறையா இருக்குது, எதிர்ப்போட்டுகள் நிறையா இருக்குது.
ம்.
ஸோ அதை வந்து திமுக போகிறது உங்ககிட்ட வாங்கணும்னா நீங்கள் பாஜக எதிர்ப்பு வந்து தீவிரப்படுத்தணும். அது தீவிர இனிமேல் வர போகிற வாரங்களில் பாஜகவையும் ஈக்குவலாக அடிப்பார்னு நினைக்கிறேன்.
ம்.
இதோட கடைசி கட்டம் என்னவா இருக்குன்னா, அவருடைய கடைசி கட்டம் என்னவா இருக்குன்னா, திமுக அட்டாக் அதிமுக அட்டாக் பண்ணுறது அவருடைய கடைசி கட்டமாக இருக்கும். அந்த ஓட்டை தூக்குறது தான் அவரோட கடைசி கட்டமாக இருக்கும்.
ம். தூக்குறது.
அது வரையும் கொஞ்சம் சைலண்டாக போவார். ஏன்னா தமிழ்நாட்டு அரசியலில் வந்து டிசம்பருக்கு அப்புறம் ஏதாவது ஒரு சேஞ்சஸ், கூட்டணி மாறுதல், இவன் அங்கே போகிறது அவன் இங்கே போகிறது, ஒரு செட்டில் ஆகும் பார்த்தீங்களா? அந்த செட்டில் ஆன பிறகு அதிமுகவுக்கும் விஜய்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஒரு சூழல் வந்ததுன்னா விஜயோடைய அட்டாக் வந்து திமுக அதிமுக ரெண்டையும் சமமாக அடிப்பார்.
ஆமா. ம்.
இவங்க மட்டும் என்ன பெரிய யோக்கியம்னு அப்படி ஆரம்பிப்பார். போன எலெக்ஷன் போன மதுரை மாநாட்டில் என்ன பேசினார்?
ம்.
எம்ஜிஆர் துவக்கிய கட்சி இன்னைக்கு யார்கிட்ட இருக்குது, எப்படி இருக்குன்னுலாம் கேட்டார்ல அவர்.
எப்படி இருக்கு? ம்.
ஸோ அதனால் அதிமுக அட்டாக்கும் வந்து அவர்கிட்ட எதிர்பார்க்கலாம். தற்சமயத்துக்கு கொஞ்சம் அது திமுக அட்டாக்கை கூர்மைப்படுத்திட்டே போய் அந்த டிசம்பருக்கு அப்புறம் அதிமுகவோட நிலைப்பாடு எப்படி இருக்குது, அவங்க யாரோட கூட்டணி சேர்ந்துருக்காங்க, அவங்க எப்படி, அவங்களுடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதையும் அடிப்பார் அவர்.
ம்.
ஆக்சுவலாக அதில் சந்தேகமே கிடையாது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.